கண்ணீரை மூடிக்கொண்டு இன்னும் கொடுப்பான்.
ஐயா முனுசாமி ஐயா அவர்களுக்கும் வணக்கம். ரொம்ப நன்றிங்க ஐயா. ரெண்டு பேரும் வந்து இந்த விருதை கொடுக்கறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்கு இந்த விருதை கொடுக்க போறாங்க? It's time to welcome the most celebrated performer of the decade, Vijay Sethupathi அண்ணன் அவர்கள். எஸ், காளீஸ்வரன் ஐயா அவர்களும் முனுசாமி ஐயா அவர்களும் இணைந்து அந்த விருதுல சோ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுக்கு Black Sheep Cine Awards இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் most celebrated performer of the decade. ஐயா காளீஸ்வரன் ஐயா அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். மிக முக்கியமான மனிதருக்கு எங்களை வச்சு கொடுக்க வச்சதுக்கு முதல்ல பிளாக் ஷீப்புக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரியப்படுத்திக்கிறேன். நாங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி இருபத்தி நான்கு கலைகளில் ஒரு ஐநூறு கலைகளை மீட்டெடுத்திருக்கோம். அது வந்து உங்களை மாதிரியான முக்கியமான திரைக்கலைஞர்களால் தான். பெருமையாக சொல்லக்கூடாது, கார்த்திக் சுப்புராஜ் சார் ஒவ்வொரு ஆண்டும் முப்பது மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான். அதை விட பெரிய விஷயம் சாருக்கு நாங்கள் என்ன பெருமைப்படுறோம் அப்படின்னா, எல்லாரும் தூக்கி அடிக்கிற அந்த தப்பு தப்பு தப்புன்னு சொன்னதை இது தப்பான பறை இல்லை சரியான பறைன்னு ஒரு படத்தில் டைலாக் வச்சதுனால எங் யாருக்கு கலைமாமணி கூட தமிழக அரசு கொடுக்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்த ஆசானுக்கு இவருடைய ஒரே டைலாக் பத்மஸ்ரீ விருது கிடைக்கிறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. நான் வேலாசான் இன்னைக்கு வரல பத்மஸ்ரீ. அதே மாதிரி அங்கே நிற்கிறாரு சீதாராம் யெச்சூரிக்கு பத்தாயிரக்கணக்கான மக்கள் கூடுவதற்கான பெரிய மேளத்தை வாசித்து அவ்வளோ பெரிய தலைவனுக்கு பெரிய புகழங்காரம் கூட்டினவர். இந்த மேடையில் ஒன்றே ஒன்று தான், இந்த மேடையில் நீங்கள் எல்லாருக்கும் முன்னால் அவரை அறிமுகப்படுத்திருக்கீங்க. கண்டிப்பாக அவருக்கு கலைமாமணி விருது கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு நாங்கள்லாம் இருக்கோம். எங்களை பொறுத்த மட்டும் புழுதி படிந்த கால்களைக்கு வந்து மகுடம் சூட்டுவதற்கு ஆசைப்படுபவர்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு மிகச்சிறந்த மக்கள் கலைஞனுக்கு விருது கொடுத்ததில் நாங்கள் பெருமைப்படுறோம். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் பண்ணுறேன், அகமகிழ்ந்தேன். நான் மறந்துட்டேன், எனக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. நீங்கள் ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்களை சந்திச்சதுலேருந்து தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்புறம் அந்த வசனம் வந்து எங்கள் இயக்குனர் சீனு ராமசாமி தான் வச்சார். ஸோ அவருக்கு இந்த தருணத்தை நன்றி சொல்லிக்கிறேன். ஆசானை கிடைச்சா எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அப்புறம் ஐயாவுக்கு கலைமாமணி விருது கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் தமிழக அரசுக்கிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி. நீங்கள் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் முனுசாமி, சுப்பாப்பம்பாடி. இந்த பறை இசை ஒரு ஐம்பத்தி ஏழு வருஷமா வாசிக்கிறேன். நான் பெரிய மலைசையில் வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது கலை உருவாக்கினேன். எனக்கு ஒரு ஒரு இறந்த ஐயா காளேஸ்வரன் ஐயா அவர்களும் விஜய் சேதுபதி அவர்களும் இந்த மேடைகளை என்னை வரவேற்றிற்கு என்னுடைய மனமார நன்றிகளும். அவர் நூறாண்டு கால வாழ்க்கை என்று நான் என்றும் பாராட்டுகிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
அவர் பெருமகிழ்ச்சி பெருமையும் கொள்கிறோம் கையால் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி எனக்கு.
சரி, thank you.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி காளீஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் நன்றி, முனுசாமி அண்ணன் அவர்களுக்கும் நன்றி. ஸோ ஒரு பெரிய கௌரவத்தை கொடுத்துருக்கீங்க. அண்ணே, எங்களெல்லாம் தொண்ணூத்தி ஆறுல நடிச்சு தொண்ணூத்தி ஆறு கூட்டு போனீங்கல்ல, உங்களை அப்படி கூட்டு போனா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோன்னே ஏவி பார்க்கலாமாண்ணே?
ஓகே.